ஜெபம் செய்வோம். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் கொண்டு வந்து இடம் கொடுங்கள், அதை தடை பண்ணாது என்று சொன்ன எங்கள் அன்பு தகப்பனே, இந்த சிறு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பாடலை சொல்லிக் கொடுக்கும்போது, வசனத்தை சொல்லிக் கொடுக்கும்போதும் ஆண்டவரே இந்த பிள்ளைங்களுடைய அப்பா உங்களுடைய நாம மகிமைப்படட்டும். இந்த பிள்ளைகளை நீ ஆசீர்வதிங்க. இந்த ஜெப வேளையில் எங்களோடு கூடுங்கப்பா, எங்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சரி, நம்ம அனைவரும் சேர்ந்து என் வீடு ஜெப வீடு அந்த பாட்டு பாடலாமா? பாடலாமா? என் வீடு ஜெப வீடு எல்லா ஜனங்களுக்கும், என் வீடு ஜெப வீடு எல்லா ஜனங்களுக்கும், கள்ளக்குகை ஆக்குவரை சவுக்கடி கொடுத்து துரத்திடுவேன். கள்ளக்குகை ஆக்குவரை சவுக்கடி கொடுத்து துரத்திடுவேன். என் வீடு ஜெப வீடு எல்லா ஜனங்களுக்கும். என் தம்பி என் தங்கா நீ அவராலயமே. என் தம்பி என் தங்கா நீ அவராலயமே. உன்னுள்ளம் அவர் இல்லம், உண்மையதை நீ மறவாதே. உன்னுள்ளம் அவர் இல்லம், உண்மையதை நீ மறவாதே. என் வீடு ஜெப வீடு எல்லா ஜனங்களுக்கும். சரி, உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன், புரியுதுங்களா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். பிள்ளைங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க கவனிக்கணும். நம்முடைய வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம், புரியுதுங்களா? மத்தேயு சத்தம் நீங்க சொல்ல சத்தம் போடாம இருங்க, நான் சொல்றேன் கவனிங்க. மத்தேயு 18ஆம் அதிகாரத்துல மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19 அதிகாரத்துல ஒரு சில வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போறோம், புரியுதுங்களா?
Mathew 19:13 வசனத்துல, அப்போது சிறு பிள்ளைகள் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படி அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவரை தடை பண்ணாதீர்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவருடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகள் வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகள் வந்து அவர் அதிகமா பிடிக்கும். சிறு பிள்ளைனா இயேசு கிறிஸ்து ரொம்ப அந்த பிள்ளைகளை நேசிப்பார். அந்த பிள்ளைகளை அதிகமா அவர் நேசிப்பார். அது இல்லாம அந்த பிள்ளைகள் மேல அவர் கைகளை வைத்து ஜெபிச்சு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு மேய்ப்பனா அவர் இருந்தார். கவனிங்க. அப்போ ஆனா சிறு பிள்ளைகளை வந்து வருவதுக்கு வந்து சீஷன் என்ன பண்றாங்க? தடை பண்றாங்க. சிறு பிள்ளைகளை கொண்டு வராங்க. அப்ப சீஷன் தடை பண்றாங்க. அப்ப இயேசு சொல்லி அவங்க தடை பண்ணாதீங்க. ஏன்னா வேதவாசி சொல்லுது, அவர் இடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தது சீஷரை அதட்டுறாங்க. சீஷன் என்ன பண்றாங்க? அதட்டுறாங்க. அப்பதான் இயேசு சொல்றாரு, சிறு பிள்ளைகளை என்னிடத்து வருவதற்கு இடம் கொடுங்கள், அவங்களை தடை பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. ஆனா Mathew 18ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகள் போல ஆகாவிட்டால் பரலோகராஜ்யம் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப பிள்ளைங்க கவனிங்க. அப்ப சிறு பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்களை வந்து அவங்கள அடிச்சுட்டு எதை வாங்கி கொடுத்தா உடனே பண்ணுவாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து மனசுல வந்து கோபம் வச்சிருக்காரு. என்னை இவர் அடிச்சுட்டாரு, இந்த அண்ணன் அடிச்சிட்டாரு, அப்பா அடிச்சிட்டாங்க, அம்மா அடிச்சிட்டாங்க சொல்லி கோபம் இருக்குது. ஆனா இயேசு சொல்றாரு, நீங்க சிறு பிள்ளைகளை போல நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப சிறு பிள்ளைங்க வந்து கள்ளம் கபடற்ற பிள்ளைங்க. அதுதான் இயேசு என்ன சொல்ல உங்களை சொல்றாரு, நீங்க சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால், சிறு பிள்ளைகளை போல என்ன பண்ண, சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் பரலோகராஜ்யத்தில பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ ஏன் உங்களை சொல்லியிருக்கிறாருன்னா, சிறு பிள்ளைங்க கள்ளம் கபடற்ற பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை இயேசு கிறிஸ்து அதிகமா நேசிக்கிறார். புரியுதுங்களா? அப்ப சிறு பிள்ளைங்க என்ன பண்ணீங்க, நீங்க கூட ஏசா மட்டும் கேளுங்க, ஏசாப்பா எனக்கு படிக்கின்ற ஞானத்தை கொடுங்க. இப்ப சாலமோன் ராஜா என்ன பண்ண தெரியுமா? ஆண்டவர்கிட்ட கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? ஆண்டவரே, என்கிட்ட போக்குவரத்துமா நிறைய ஜனங்க இருக்கிறாங்க, தூள் அத்தினா ஜனங்கள் இருக்கிறாங்க, எனக்கு இந்த ஜனங்களை வழி நடத்தக்கூடிய எனக்கு ஞானம் வேணும்னு சொல்லி அந்த சாலமோன் ராஜா கேட்டார்.
அப்போ உடனே ஆண்டவர் வந்து சாலமன் ராஜாக்கு நல்ல அறிவு ஞானத்தை கொடுத்தார். அப்ப பிள்ளைங்க என்ன பண்ணும்? எஸ் அப்பா எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, எனக்கு அறிவு கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கும் போது ஆண்டவர் கொடுப்பார். நீங்க ஸ்கூல்ல நல்ல அதிக மார்க் எடுக்க முடியும். நீங்க நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணி அடுத்த வகுப்பு போக முடியும். அப்ப நீங்க ஆண்டு கேட்கணும். ஏன்னா வசனம் சொல்லுது, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அப்ப நீங்க கேட்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். புரியுதுங்களா? லூக்கா 2:52 வேத வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து ஞானத்திலும் அறிவிலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தேவலும் அதிகம் என்ன பண்ணலாம், விருத்தி அடைந்தார். அப்ப நீங்க கேளுங்க, எஸ் அப்பா நீங்க எப்படி ஞானத்திலும் அறிவிலும் வளர்த்திலும் வளர்ந்தீங்க, அதே போல எனக்கு ஞானம் கொடுங்க அறிவு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவருக்கு ஞானத்தை என்ன பண்ணுவாரு, கொடுப்பார். அப்ப நீங்க கேட்கும் போது அந்த ஞானத்தை என்ன பண்ணுவார், ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். கவனிங்க, இயேசு கிறிஸ்து பாருங்க உங்களுக்காக என்ன பண்றாரு, சிலுவையில மரித்து உங்களுக்காக, உங்களுடைய பெற்றோர் உங்க அப்பா அம்மா செஞ்ச பாவங்களுக்காக, உங்க குடும்பத்தார் செஞ்ச பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு அவரே எழுந்தார். புரிஞ்சுங்களா? சரி, சிறு பிள்ளைங்க உங்களுக்கு கதை பிடிக்கும் தானே? ஒரு கதை சொல்லுதா? குமாயின் ஒரு அண்ணன் இருந்தாரு. அவங்க அப்பா பேர் வந்து பாபர். அவங்க அப்பா பேர் என்னது? பாபர். அந்த பாபர் வந்து நிறைய நாடுகளை போய் சண்டை போடுவாரு. சண்டை போட்டு எல்லா நாட்டிலும் சண்டை போட்டு சண்டை போட்டு ஜெயத்தை பெற்று வெற்றி பெற்றார். அவர் எந்தெந்த நாட்டு சண்டைக்கு போறாரோ எல்லா நாட்டிலும் போய் சண்டை போட்டு ஜெயம் பெறுவார், வெற்றி பெற்று தான் வீட்டுக்கு வருவார். அப்ப ஒவ்வொரு முறையும் சண்டைக்கு போய் எல்லா நாடிலும் பிடிச்சாரு. ஆனா அதுக்கு அடுத்தது அந்த நாட்டை யார் ஆட்சி செய்யணும்னா பையன் தான் ஆட்சி செய்யணும். ஆனா பையன் அந்த குமாயன் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிட்டான். உடம்பு சரியில்லாம ஆயிட்டான். உடனே கவனிங்க, உடனே ஆச்சுன்னா அந்த அவங்க அப்பா போய் அவங்க மகன்கிட்ட, எல்லாம் வல்ல கடவுளே, என் பையன் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறான், அவனுக்கு இப்ப ஜுரம் வந்து அதிகமா ரொம்ப சீரியஸா இருக்கிறான், ஏற்கனவே ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தான், இடையில மறுபடியும் அவனுக்கு ஜுரம் வந்து ரொம்ப சீரியஸா நல்லா ஆயிட்டான். அப்ப அவங்க அப்பா போய் அந்த பெட் போய் முட்டி போட்டு, எல்லாம் வல்ல கடவுளே ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டார், இது போல என் பையனுக்கு வந்து என் பையனுக்கு அந்த ஜுரம் வந்து எனக்கு வரட்டும், என்ன நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, என் பையனுக்கு எனக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பிரேயர் பண்ணார். பிரேயர் பண்ணி முடிச்ச பிறகு அதே போல அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. அந்த பையன் அவன் உயிர் பிழைத்தான், அவன் தான் நாட்டை ஆட்சி செய்வான். அதே போலதான் நம்முடைய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்க பெற்றோர்களுக்காக அவர் என்ன பண்ணாரு, சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தார். அப்ப உங்களுக்காக அவர் ஜீவனே கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்து அப்ப உங்களுக்காக ஜீவனே கொடுத்தார், உங்க அப்பா அம்மாவுக்கு ஜீவனே கொடுத்தார். அப்ப அந்த இயேசுனிடத்தில் நீங்க கேளுங்க, ஏசப்பா எனக்கு ஞானம் கொடுங்க, அறிவு கொடுங்க, இந்த வருஷத்துல இந்த 2025ல ஏசப்பா என்னோட கூட இருங்க, எங்க அப்பா அம்மாவோட கூட இருங்க அப்படி நீங்க ஆண்டவர்கிட்ட பிரேயர் பண்ணும்போது உங்களுடைய ஜெபத்துல அவர் கேட்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பார். புரியுதுங்களா? எல்லா கண்களை மூடுங்க. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஏசப்பா சிறு பிள்ளை என்று கொண்டு வந்து இடம் கொடுங்க, தடை பண்ணாதுன்னு சொன்ன எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு உங்களுடைய வேத வசனத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்கணும் ஞானத்தை அறிவும் கொடுங்க. இந்த பிள்ளைங்களுடைய பெற்றோரை ரட்சிக்கப்படட்டும். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் அறிந்து கொள்ளட்டும் ராஜா. இந்த பிள்ளைங்களை வருங்காலத்துல ஆண்டவரே இந்த பகுதியில ஒரு எழுப்புதலா, ஒரு வாலிப பிள்ளைகளா எழும்பி, ஒரு ஜெப வீரர்களா எழும்பி ஆண்டவரே மற்றவர்கள் சாட்சியாக வாழ கிருபை செய்யுங்க ராஜா. இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, ரத்த கோட்டையில் மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சரி, கவனிங்க பிள்ளைங்க, கவனிங்க. இப்போ உங்களுக்கு உங்களுடைய அனைவருக்கும் இந்த கிறிஸ்துமஸ்ல இந்த புத்தாண்டு புது வருஷம் வந்து அதனால உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேக் உங்களுக்கு கொடுக்க போறோம். புரியுதுங்களா? ஆமா. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அந்த கேக்கை எல்லாம் சத்தம் போடாம எல்லாரும் நம்ம வாங்கி கொண்டு வீட்டுக்கு போக போறோம். புரியுதுங்களா?